மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
மாற்றுத்திறனாளிகளா இருக்கக்கூடியவங்க இந்த கை இல்லாம கண் பார்வை இல்லாம அவங்க பண்ண பாவத்தினாலதான் இப்படி பிறந்தாங்களா? இன்னைக்கு இந்த கருத்தை உடைக்கிறதுக்காண்டி தான் இந்த கான்செப்டே நான் பேசுறேன். ஒரு மனிதன் ரெண்டு காலை வச்சு ஓடுறான், ஓடி போய் ஒரு 5 அடி ஜம்ப் பண்ணி அந்த பக்கம் குதிக்கிறான், ஹை ஜம்ப். அந்த போட்டியில பிரைஸ் வாங்குறான். அதே மாதிரி ஒரு கால் இல்லாத ஒரு மனிதன், ஒரு பையன் ஒரு காலில் நொண்டிக்கிட்டே போய் 6 அடி உயரத்தை ஜம்ப் பண்ணி குதிச்சான். புரியுதுங்களா? இப்போ ரெண்டு காலை வச்சிருக்கிற ஒருத்தன் பண்ண முடியாத ஒரு விஷயத்த ஒரு கால் வச்சிருக்கிற ஒருத்தன் பண்ணிட்டான். புரியுதுங்களா? இதை எப்படி அவனை பாவின்னு சொல்ல முடியும்? பாவம் பண்ணனால தான் அவன் ஒரு கால் இல்லாம பிறந்தான்னு சொல்ல முடியும்? அந்த ராகவா லாரன்ஸ் டான்ஸ் மாஸ்டர் கிட்ட இருக்கிற எல்லா மாற்றுத்திறனாளிகளும் ரொம்ப டேலண்டா இருக்காங்க. என்ன டைவ் அடிக்கிறாங்க, என்ன ஜம்ப் பண்றாங்க, என்ன டான்ஸ் ஆடுறாங்க. அவங்கள பூரா பாவம் பண்ணவங்கன்னு சொல்ல முடியுமா? மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் நிறைய திறமையோட, ஒழுக்கத்தோட, அறிவுபூர்வமா அவங்க செயல்பட்டு வாழ்ந்துகிட்டு வராங்க. அவங்கள பார்த்து நாம நம்பிக்கை அடையணும், அவங்களே இப்படி வாழ்றாங்களே நம்ம வாழ்றதுக்குன்னா அப்படின்னு நம்மளுக்கு எடுத்துக்காட்டா கூட அவங்க இருக்கிறாங்க. தமிழ் மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம ஆன்மீகம் சம்பந்தமான காணொலியை நிறையா போட்டுக்கிட்டு வரோம். குண்டலினி யோகத்தை பற்றி வரிசையாக நம்ம பல காணொலிகள் போட்டோம். இப்போ இன்னைக்கு ஆன்மீகத்தை பற்றி என்ன மெசேஜ்னாக்கா, ஆன்மீகத்தில் பல நிலைகள், பல வழிகள், பல முறைகள் இருந்தாலும் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வேறுபட்டு இருக்கும். இப்போ வாசி யோகம்ன்றது தனி, அப்புறம் வேதாந்தம்ங்கிறது தனியாக இருக்குது, சித்தாந்தம்ங்கிறது தனியாக இருக்குது, சைவ சித்தாந்தம் தனியாக இருக்குது. இப்படி பல வழிகள் பல நிலைகள் இருந்தாலும் எல்லாரும் ஒரே ஒரு விஷயத்துல ஒற்றுமைப்படுறாங்க. அதுதான் கர்மா, பாவ புண்ணியம். இந்த பாவ புண்ணியத்தை பற்றி தான் இன்னைக்கு சொல்ல போறேன். இந்த பாவ புண்ணியத்தை பற்றி சொல்றதுக்கு முன்னாடி பாவ புண்ணியங்கள் எதனால பார்க்கப்படுது, அவங்க ஆக்சுவலாக சொல்ல வர்றது என்ன, இந்த பாவ புண்ணியத்தை வச்சு நாம் என்ன பண்ண போகிறோம், இதை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். இது என்னுடைய அனுபவம் தான், சரிங்களா? எல்லா மதங்கள்லேயும் எல்லா முனிவர்களும் எல்லா குருமார்களும் பாவ புண்ணியத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அதனால அதை பொய்ன்னு சொல்ல முடியாது. உண்மையிலே பாவம் புண்ணியம் இருக்குதான்னு கேட்டால் சத்தியமாக பாவம் புண்ணியம் இருக்குது. ஆனால் பாவ புண்ணியம் எந்த இடத்துல பார்க்கணும், எந்த இடத்துல பார்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம முன்னோர்கள் அதிகமான இடங்கள்ல சொல்லலை. அது நாமளே அறிஞ்சு புரிஞ்சு அந்த மாதிரி நடந்துக்கிறணும். அந்த விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இப்போ நம்மளுடைய முற்பிறவி மறுபிறவி பற்றி சொல்றாங்க. முற்பிறவியில செஞ்ச பாவ புண்ணியத்தின் அடிப்படையில தான் இந்த பிறவி அமையும் அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க வந்து சும்மா சொல்ல மாட்டாங்க, கண்டிப்பாக அதில் ஒரு உண்மை இருக்கும். ஆனால் முற்பிறவி மறுபிறவின் பயனாக நாம் பாவ புண்ணியம் பார்க்கறது எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி அதை பார்த்துக்கணுன்ற ஒரு கணக்கு, ஒரு புரிதல் இல்லை நம்மளுக்கு, புரியுதுங்களா? இப்போ நான் அதை பற்றி சொல்கிறேன். இதுக்கு ஒரு விஷயத்தை நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இப்போ இந்த பிறவியில் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடியவங்க, இந்த கை இல்லாமல், கண் பார்வை இல்லாமல், வாய் இல்லாமல், காது கேட்கும் திறன் இல்லாமல் இருக்கிறவங்க பூரா போன ஜென்மத்தில் பாவம் பண்ணவங்களா, அவங்க பண்ண பாவத்தினால தான் இப்படி பிறந்தாங்களா அப்படின்ற ஒரு கருத்து மக்கள் மத்தியில் பரவலாக இருக்குது. அது சந்தேகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, நிறைய பேர் அதையே வந்து கன்ஃபார்மாக இவங்க பாவம் பண்ணது தான் அப்படின்ற மாதிரி நிறைய மக்கள் இருக்காங்க. இன்னைக்கு இந்த கருத்தை உடைக்கிறதுக்காண்டி தான் இந்த கான்செப்டையே நான் பேசுகிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அதை விளக்கி சொல்கிறேன், கேளுங்க. இப்போ இந்த பாவ புண்ணியத்தை பற்றி நான் தெளிவாக விளக்கணும்னாக்கா நான் ரெண்டு கதையை சொல்லி ஆகணும். அந்த கதையை நான் சொல்கிறேன், கேளுங்க. அந்த காலத்தில் ஹரிச்சந்திர சக்கரவர்த்தின்னு சொல்லி ஒரு ராஜா இருந்தார். உங்க எல்லாருக்கும் தெரியும், பொய்யே சொல்லாதவர், புரியுதுங்களா? 56 தேசத்துக்கு அதிபதியாக இருந்தவர். ராமனுக்கு முன்னாடியே ஹரிச்சந்திரன் வந்து பெரிய ராஜா, புரியுதுங்களா? அந்த ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி ராஜாவுக்கு கடுமையான ஒரு சோதனை வச்சுட்டார் சிவபெருமான். சிவபக்தன் தான் அவரு. அவரை வந்து பொய் சொல்ல வைக்கணும்னு, எப்படியாவது பொய் சொல்ல வைக்கணும்னு தேவர்கள்ல இருந்து முனிவர்கள்ல இருந்து பல பேர் முயற்சி பண்ணாங்க. இதுக்காண்டி அவருடைய சொத்து சோகம், நாடு வீடு காடு எல்லாத்தையும் இழந்துட்டு, பொன் பொருள் ஆபரணம் எல்லாத்தையும் இழந்துட்டு அவரு கடைசியில தன்னுடைய மனைவியை விற்கிற அளவுக்கு போய், தன்னுடைய பையனையும் விற்கிற அளவுக்கு போய், தான் ஒரு இடத்துல போய் அடிமையா இருந்து ஒரு சுடுகாட்டில் புணம் எரிக்கிற வேலை செய்யற அளவுக்கு அவர் போயிட்டார். எவ்வளவோ உச்சத்துல இருந்தவர், 56 தேசத்துக்கு அதிபதி, ஒரு பணம் எரிக்கிற வேலை பார்க்குற அளவுக்கு அவர் போயிட்டாரு. ஆனால் அவருடைய கொள்கை மாறலை, அவருடைய கொள்கை மாறவே இல்லை. அந்த பொய் சொல்ல மாட்டேன், தர்மம் தவறி நியாயம் தவறி நடக்க மாட்டேன்றதுல கரெக்டா இருந்தார். தன்னுடைய பதவி போச்சு, தன்னுடைய பணம் போச்சு, தன்னுடைய மனைவி போச்சு, தன்னுடைய பையனோட உயிரே போயிடுச்சு. அதுவும் அவருக்கு தெரியும். கடைசி நேரத்திலையும் ஒரே ஒரு பொய் சொல்லிடு, இதெல்லாத்தையும் நான் திரும்ப தாரேன்னு ஒரு முனிவர் சொல்றாரு. எனக்கு வேணவே வேணாம், நான் பொய்யே சொல்ல மாட்டேன்னு அத்தனை செல்வங்களையும் திருப்பி தாரேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவர் ஒரு பொய் கூட சொல்லலன்றது அதுதான் அந்த கொள்கை. அந்த அறிவு நிலை மாறல, அந்த மனத்தெளிவு மாறல, அந்த கொள்கை மாறல. இந்த இடத்துல அவர் எவ்வளவோ உச்சத்துல இருந்து கீழே போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அவரை பார்த்து சில பேர் நினைச்சிருக்கலாம், இவன் பெரிய பாவம் பண்ணவன் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனால் அவருடைய உண்மையான விஷயம் தெரிஞ்சவங்க இவரை பாவப்பிறவியா பார்க்க முடிஞ்சுதா? கிடையாது. இந்த இடத்துல தான் புண்ணியம் பண்ணவர் அப்படின்றத இந்த இடத்துல ஆணித்தரமாக 100% இவரை வச்சு ஆதாரமாக சொல்லலாம். எவ்வளவோ பணத்தாலையும் பதவியாலையும் பொருளாலையும் பொருளாதாரத்தாலையும் தாழ்ந்த நிலைக்கு போனவர் குணத்தாலையும் அறிவாலையும் மனத்தாலையும் அந்த உயரத்தை வந்து விட்டு கொடுக்கவே இல்லை. அதனால இந்த இடத்துல புண்ணியம்ன்றதை ஏற்றுக்கலாம். புரியுதுங்களா? இப்போ ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி ராஜாவை பற்றி சொல்லியாச்சு. இந்திரனை பற்றி இப்போ இந்திர தேவன் ஒருத்தர் இருக்காரு, எல்லாருக்கும் தெரியும், இந்து மதத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். இந்திரன்றது ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டீம். அஷ்டத்திக் பாலகர்கள்னு சொல்லி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டீம், 8 பேர் இருக்காங்க. இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வாயு, அதுக்கப்புறம் குபேரன், ஈசானன், இப்படி ஒரு 8 பேர் இருக்காங்க. இந்த 8 பேரில் தலைவர் வந்து இந்திரன் தான். இந்த இந்திர சபை ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. பல அண்டங்களுக்கு தலைவர், பல பிரபஞ்சத்தில் ஒரு பெரிய பெரிய அண்டங்களை உள்ளடக்கியது தான் இந்த இந்திர வனம், இந்திர லோகம். புரியுதுங்களா? இந்த இந்திரலோகத்துக்கு தலைவனாக இந்திரன் இருக்காரு. பல கடவுள்ல அவரும் ஒரு கடவுள், இந்திரனும் ஒரு கடவுள், கடவுள் நிலையில இருக்கார். இந்த கடவுள் நிலையில இருந்தவர் கடவுளுக்கான அந்த இந்திரனுக்கான ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கு, ஒரு நிலை இருக்குது. இந்தந்த காரியங்களை செய்யலாம், இந்தந்த காரியங்களை செய்யக்கூடாது, செஞ்சாக்கா இந்த பதவி உன்னை விட்டு போயிடும், இந்த பதவியிலேருந்து நீ போயிடுவ அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்கு. இவர் இந்திரனா அந்த பதவி வந்த உடனே பல முறை பெண் ஆசையால், பதவி ஆசையால், ஆணவத்தால் பல முறை அந்த பதவியை இழந்து பூலோகத்தில் வந்து ரொம்ப கீழான பிறவியவும் பன்னியாவும் கழுதையாவும் நாயாவும் பல முறை பிறந்து திருப்பியும் சாவ விமோசனமாகி தான் மனிதனாக மாறுறார், இந்திரனாக மாறுறார். இப்படி ஒரு கதை உண்டு. புரியுதுங்களா? இப்போ இந்த இடத்துல இந்திரன் பண்ணது பாவம். புரியுதுங்களா? இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரே ஒரு மெசேஜ் தான். எவ்வளவோ பணம், பதவி, பொருளாதாரம் எல்லாத்துலேயும் ரொம்ப ஏழ்மையாக பிச்சைக்கார லெவலுக்கு தள்ளப்பட்டும் தன்னுடைய அறிவு நிலை மாறாமல், தன்னுடைய மனநிலை மாறாமல், தன்னுடைய கொள்கை மாறாமல் இருந்தவன் புண்ணியம் பண்ணவன் ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி ராஜா. எவ்வளோ உயரத்தில் இருந்த இந்திர சபையில் இந்திரன் தலைவனாக இருந்து கடவுளில் ஒருத்தராக இருந்தும் தன்னுடைய அறிவு தடுமாறினதுனால, தன்னுடைய மனம் தடுமாறினதுனால, தன்னுடைய ஆணவத்தால் தன்னுடைய பதவி எல்லாத்தையும் விட்டுட்டு கீழ்நிலை பிறவி அடைஞ்சார் பார்த்தீங்களா? இந்த இடத்துல பாவம் பண்ணவன் இந்திரன். புரியுதுங்களா? இப்போ இந்த இடத்துல நாம பாவம் புண்ணியம் பார்க்கறது சரி. புரிஞ்சுதுங்களா? எந்த உயரத்துல இருக்காங்கன்றது முக்கியம் இல்லை. அறிவோட நடந்துக்கிறாங்களா, கொள்கை மாறாமல் நடந்துக்கிறாங்களா, சத்தியம் தர்மம் மாறாமல் நடந்துக்கிறாங்களா, இதை வச்சுதான் பாவ புண்ணியத்தை நாம பார்க்கணும். இப்போ இந்த கதையை முடிச்சாச்சு. இன்னொரு கதை சொல்றேன்.
ஒரு பணக்காரர் நம்ம பூமியில் ஒரு பணக்காரர் இருக்கார். பணக்காரனா ரொம்ப பணக்காரர், ஓரளவுக்கு பணக்காரர், தான தர்மங்கள் செய்கிற அளவுக்கு பணக்காரர் இருக்கார். அவர் டெய்லியும் தன்னால் முடிஞ்ச தான தர்மங்கள் செய்கிறார். ஏழைகளுக்கெல்லாம் சாப்பாடு, உணவு, அன்னதானம்லாம் பண்ணுறாரு. இப்போ அதே ஏரியாவில் ஒரு பிச்சைக்காரன் இருக்கான். இந்த பிச்சைக்காரன் என்ன செய்வான்? சோறு கேட்பான், போட்டால் சாப்பிடுவான். இல்லை அப்படின்னாக்கா குப்பையை போய் பிறகுவான். குப்பையை பிறக்கும்போது ஏதாவது பாட்டிலு, ஏதாவது இரும்பு கம்பி, ஏதாவது பொருள் கிடச்சுன்னா கொண்டு போய் அதனால் ஒரு கடையில் போட்டுட்டு தேவையான இதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கான். இப்போது டெய்லி அந்த பணக்காரர் வர்றாரு. அந்த பிச்சைக்காரனை பார்த்துட்டு டெய்லி ஒரு நேரம் உணவு வாங்கி தரார், ஒரு நேரம் உணவு வாங்கி தரார். வாங்கிக்கிட்டு அவனும் போயிடுறான். இப்படியே காலங்கள் சென்றது. நம்ம பிச்சைக்காரன் பல தொட்டிகளில் போய், குப்பை தொட்டிகளில் போய் அடிக்கடி நோண்டுறதுனால ஒரு நாள் ஒரு குப்பை தொட்டியிலேருந்து ஒரு தங்க காசுகள் நிறைந்த ஒரு புதையல் கிடைக்குது. ஒரு பானை ஒன்று கிடைக்குது. அந்த பானையை எடுத்து பார்த்துட்டு என்னடா தங்க காசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்து தனக்கு தேவையான பணத்தெல்லாம் சேகரித்து பெரிய பணக்காரன் ஆயிட்டான். அவன் பெரிய பணக்காரன் ஆகிட்டான். அவனும் கார் வாங்கிட்டான், 2-3 கார் வாங்கிட்டான். புரியுதுங்களா? இப்போது இந்த பணக்காரரை இருந்து சேவை தான தர்மம் பண்ணார் பார்த்தீங்களா, அவர் பிஸ்னஸில் லாஸ் ஆகி அவர் கொஞ்சம் அந்த தனக்கு வச்சுக்கிறாம எல்லாத்தையும் தான தர்மம் பண்ணதுனால அவரால் வந்து பேலன்ஸ் பண்ண முடியாமல் அவர் ரொம்ப ஏழையாகி கடைசியில் இந்த பிச்சைக்காரன் வந்து அவன் தான தர்மம் பண்ணுறான். நிறையா நம்ம பணக்காரன் ஆகிட்டோம், நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டவங்களுக்கு பூரா சோறு போடணும், அவன் சோறு போட்டுக்கு இருக்கான். இப்போ அந்த இடத்துல இந்த பணக்காரராக இருந்தவர் வந்து சாப்பிட்றாரு, உணவு வாங்கி சாப்பிட்றாரு. இப்போ இந்த இடத்துல அந்த ஏற்கனவே தான தர்மம் பண்ணி ஏழையாக போனவர் புண்ணியம் பண்ணவரா அல்லது பிச்சைக்காரனாக இருந்து பணக்காரவன் புண்ணியம் பண்ணவனா? இந்த இடத்துல பாவம் புண்ணியம் பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. ஏன்னா ஏதோ ஒரு துரதிர்ஷ்டம், தர்மம் பண்ணவர் பிச்சைக்கார லெவலுக்கு போயிட்டாரு. ஏதோ ஒரு அதிர்ஷ்டம், பிச்சைக்காரனாக இருந்தவன் பெரிய பணக்காரனாகி தான தர்மம் பண்ணுறான். இந்த இடத்துல பாவ புண்ணியம் நம்ம பார்க்கவே முடியாது. புரியுதுங்களா? ஆனால் அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் இருக்குது. சரி, அப்படின்னா பாவம் புண்ணியமே இல்லையா, என்னதான் சொல்ல வர அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக பாவம் புண்ணியம் இருக்குது. ஆனால் நம்ம எந்த இடத்துல பார்க்கணும், எந்த இடத்துல பார்க்கக்கூடாதுன்றதான் என்னோட டாபிக். இப்போது கதைக்கு வரேன். இப்போ இந்த ரெண்டு கதையை சொல்லிட்டு பாவம் புண்ணியம் ஒரு இடத்துல பார்க்க முடியும், ஒரு இடத்துல பார்க்க முடியாதுன்றதை சொல்லிட்டேன். இப்போ மூணாவதாக ரியலாக நடக்கிற நடைமுறைக்கு வரோம். ஒரு மாற்றுத் திறனாளியாக பிறந்துட்ட ஒருத்தருக்கு கை இல்லை அல்லது கண் பார்வை இல்லை, வாய் பேச முடியல, காது கேட்க முடியல அப்படின்றதுக்காண்டி அவர் போன ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தினால தான் இந்த பிறவி எடுத்திருக்காருன்னு தயவு செய்து சொல்லவே கூடாது. ஏன்னா நம்ம அதை சொல்கிற அளவுக்கு நம்மளுக்கு அறிவு தெளிவு இல்லை. புரியுதுங்களா? இதை நான் இன்னும் கொஞ்சம் விளக்குறேன்.
ஒரு மனிதன் ரெண்டு காலை வச்சு ஓடுறான். ஓடி போய் ஒரு 5 அடி ஜம்ப் பண்ணி அந்த பக்கம் குதிக்கிறான், ஹை ஜம்ப்பு. அந்த போட்டியில் ப்ரைஸ் வாங்குறான். அதே மாதிரி ஒரு கால் இல்லாத ஒரு மனிதன், ஒரு பையன் ஒரு காலில் நொண்டிக்கிட்டே போய் 6 அடி உயரத்தை ஜம்ப் பண்ணி குதிச்சான். இது ரியலாக இப்போ ஒரு யூடியூப்ல நான் பார்த்தேன், புரியுதுங்களா? இப்போ ரெண்டு காலை வச்சிருக்கிற ஒருத்தன் பண்ண முடியாத ஒரு விஷயத்த ஒரு கால் வச்சிருக்கிற ஒருத்தன் பண்ணிட்டான், புரியுதுங்களா? இதை எப்படி அவனை பாவின்னு சொல்ல முடியும்? பாவம் பண்ணதுனால தான் அவன் ஒரு கால் இல்லாமல் பிறந்தேன்னு சொல்ல முடியும்? சொல்ல முடியாது இல்லையா? இன்னொன்று, இப்போ கண்ணே தெரியாத ஒருத்தர் இருக்கார், ஆனால் நல்லா பாடுவார், புரியுதுங்களா? கண் தெரியாமல் காது கேட்காம வாய் பேச முடியாமல் இருக்கவங்களுக்கெல்லாம் வேற வேற டேலண்ட் இருக்குது. நல்லா இசை அமைக்கிறாங்க, நல்லா பாடக்கூடிய திறமை இருக்குது, நல்லா ஓடக்கூடிய திறமை இருக்குது, புரியுதுங்களா? உதாரணத்துக்கு நம்ம லாரன்ஸ் மாஸ்டர், ராகவா லாரன்ஸ், அந்த ராகவா லாரன்ஸ் டான்ஸ் மாஸ்டர்கிட்ட இருக்கிற எல்லா மாற்றுத்திறனாளிகளும் ரொம்ப டேலண்டாக இருக்காங்க. என்ன டைவ் அடிக்கிறாங்க, என்ன ஜம்ப் பண்ணுறாங்க, என்ன டான்ஸ் ஆடுறாங்க. அவங்கள பூரா பாவம் பண்ணவங்கன்னு சொல்ல முடியுமா? திறமை இருக்குது, அறிவு இருக்குது, மனம் தடுமாறல அவங்களுக்கு. அறிவால் அவங்க சாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, திறமையால் சாதிச்சு நின்று சாதனை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதை வந்து பாவம்னு எப்படி சேர்க்க முடியும்? அதனால மக்களே எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், பாவ புண்ணியம்ங்கிறது எல்லா இடத்துலையும் செல்லுபடி ஆகாது. இந்த மாதிரி பல நிலைகள் உண்டு பாவம் புண்ணியத்தில். எந்த சூழ்நிலையில இருந்தாலும் தன்னுடைய அறிவு செம்மையாக செயல்படுது, தன்னுடைய மனம் யாருக்கும் துரோகம் பண்ணாமல் தெளிவாக இருக்குது அப்படிங்கிறப்ப தான் அது புண்ணியம். தன்னுடைய அறிவு மாறி செயல்படுது, தன்னுடைய மனம் தடுமாறி ஒரு தவறுகளை செஞ்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அது பாவம், புரியுதுங்களா? அதனால பிறவியின் காரணமாக பாவம் புண்ணியம் பார்க்காதீங்க. அறிவு பூர்வமாக அறிவு அவங்களுக்கு சரியாக செயல்படுதான்னு பாருங்க. எத்தனையோ மாற்றுத்திறனாளிகள் நல்ல அறிவோடு இருக்காங்க, நல்ல படிப்பெல்லாம் படிச்சிருக்காங்க, ஓவிய திறமை இருக்குது, கால் இல்லாதவங்க கையிலேயே ஓடுறாங்க, ஜம்ப் பண்ணுறாங்க, பல்ட்டி அடிக்கிறாங்க, இப்படி எத்தனையோ திறமை இருக்குது. அதனால நாம் என்ன செய்யணும்னாக்கா அவங்கக்கிட்ட இருக்கிற திறமையை பார்க்கணும், அவங்கக்கிட்ட இருக்கிற அறிவை பார்க்கணும். இதை பார்த்துட்டு பாவ புண்ணியத்தை முடிவு பண்ணுங்க, புரியுதுங்களா? வெறும் பிறவியால் மட்டும் அப்படி பாவம் புண்ணியம் பார்த்துடக்கூடாது. உண்மையிலே பாவ புண்ணியம்ன்றது இப்போ நான் சொன்ன விஷயத்துப்படி பார்த்தீங்கன்னாக்கா உண்மை புரியும், புரியுதுங்களா? ஒரு பிறவியின் காரணமாக பாவம் புண்ணியத்தை பார்க்க வேண்டாம். அறிவுபூர்வமாக அவங்க அறிவோட செயல்படுறாங்களா, மனசாட்சியோட செயல்படுறாங்களா, திறமை இருக்குதா, இதை பாருங்க. இது எதுவுமே இல்லை, சும்மாவே இருக்காங்க அப்படின்னா அவங்க தான் பாவம் பண்ண பிறவி. இதுக்கு மீறி இல்லை அவங்க அப்படி பிறந்துட்டாலே அவங்க வந்து பாவம் பண்ணவங்க தான் இப்படின்னு யாராவது சொன்னா உண்மையிலே பாவம் பண்ண பிறவி அப்படி சொல்றவங்க தான், புரியுதுங்களா? அதனால மக்களே, ஆனால் பாவம் புண்ணியம் இருக்குது. இப்போ ஹரிச்சந்திரன் கதையை சொன்னேன், ரியலாக நடந்துக்கிட்டு இருக்கிற கதையும் சொல்லிட்டேன். இப்போது சிவபெருமானை பற்றியே நம்ம இங்கே சொல்லி ஆகணும். சிவபெருமான் கோபத்தில் ஆணவத்தில் பிரம்மதேவருடைய தலையை எடுத்துடுறார். 5 தலை இருக்குதுல்ல, எனக்கு உனக்கு அடையாளம் தெரியணுன்றக்காண்டி ஒரு தலை, அது வேற ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை இங்கே வேணாம், கான்செப்ட் கருத்தை மட்டும் சொல்கிறேன். ஒரு தலையை பிரம்மனோட தேவனுடைய தலையை எடுத்துடுறாரு. எடுத்தோடனே பிரம்மதேவர் அவருக்கு சாபம் கொடுக்கறதாக சொல்கிறாங்க. நீ இந்த மண்டை ஓட்டிலே பிச்சை எடுத்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பாவத்துக்கு வேண்டி சிவபெருமான் வந்து பிச்சை எடுத்து அந்த மண்டை ஓட்டிலே பிச்சை எடுத்து சாப்பிட்றாரு. கடைசியில் அன்னபூரணி வந்து சோறு கொடுத்ததுக்கப்புறம் தான் அந்த சாப விமோசனம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, பாவம் பண்ணவங்க கண்டிப்பாக கடவுளாவே இருந்தாலும் சிவபெருமான் எவ்வளோ பெரிய கடவுள், எல்லையற்ற பிறப்பிறப்பு இல்லாத கடவுள்னு சொல்லுவாங்க சிவபெருமான. அவருக்கே பாவம் உண்டு. ஆனால் எந்த இடத்துல பாவம் இருக்குனாக்கா அந்த அந்த ஆணவம். அப்போ அவர் அறிவு தடுமாறி இருக்காரு, புத்தி தடுமாறி மனம் தடுமாறி ஆணவத்தில் டக்குன்னு தலை, அவர் கோவம் வந்தாலே தலை எடுத்துருவார். விநாயகர் தலையை எடுத்துட்டாரு, பிரம்மதேவர் தலையை எடுத்துட்டாரு, தட்சனோட தலையை எடுத்துட்டாரு. இந்த தலையை எடுக்கிறதுல தலை சிவபெருமான் தான், புரியுதுங்களா? இந்த மாதிரி எடுக்கும் போதெல்லாம் அவருக்கும் ஒரு ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால பாவ புண்ணியங்கள் கடவுளுக்கே இருக்கு, கடவுளுக்கு இருக்கிறதுனால எல்லா ஜீவன்களுக்கும் இருக்கும். ஆனால் நம்ம எல்லா இடத்துலையும் பாவம் புண்ணியம் பார்க்கக்கூடாது. அதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன். இதே சிவபெருமான் திருஞான சம்பந்தருடைய திருமணத்துக்கு வர்றார். அப்போ திருஞான சம்பந்தருக்கு வந்து திருமணம் நடக்கும்போது ஒரு கூட்டமே இருக்கு, பெரிய அந்த கல்யாணத்துக்கு வந்த எல்லா கூட்டத்துக்கும் முக்தி கொடுக்க போறார் சிவபெருமான். ஒரு ஒளி தெரியுது அந்த ஆலயத்துல. அந்த ஒரு ஒளி சிவபெருமான் வந்து ஒரு ஒளியா காட்சி கொடுத்து இந்த ஒளிக்குள்ள வர்றவங்களுக்கு பூரா முக்தி அப்படின்னு சொன்ன உடனே ஞான சம்பந்த பெருமான் என்ன பண்றாரு, என் கல்யாணத்துக்கு வந்த எல்லா பேருக்கும் நீ முக்தி கொடுக்கணும், எல்லா பேரையும் அந்த ஒளிக்குள்ள போக சொல்றாரு. சிவபெருமான் அதை ஏத்துக்கிறாரு. எல்லாரும் போனதுக்கு அப்புறம் கடைசியா ஞான சம்பந்தர் போறாரு. உள்ள போகும்போது ஒரே ஒரு லேடி, ஒரு பெண் என்ன பண்றாங்க, கோயிலுக்கு வெளியில வாசல்ல நிக்கிறாங்க. ஐயான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோன்னே ஞான சம்பந்தர் திரும்பி பார்க்குறாரு. ஐயா, நான் வந்து தீட்டா இருக்கிறேன், வீட்டுக்கு விளக்கா இருக்கிறேன், நான் வந்து முக்தி அடையணும்னு நினைக்கிறேன், என்னை சிவபெருமானு சேர்த்துக்கிடுவாரான்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி ஞான சம்பந்த பெருமான் கேட்குறாரு. கேட்டோடனே அந்த ஒளியிலிருந்து அசிரீரி கேட்குது, அவளையும் வர சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அப்போ அந்த பெண்ணை கூட அவர் ஏற்றுக்கிட்டார். சிவபெருமான்ற அந்த ஒளி அந்த பெண்ணை கூட தீட்டுன்னு பார்க்காம ஏற்றுக்கிருச்சு. ஏன் அப்படின்னாக்கா அதுக்காண்டி எல்லா பெண்களையும் ஏற்றுக்க முடியுமான்னு கேட்டால் கிடையாது. அந்த நேரத்தில் எல்லாருக்கும் ஒரு சாப்பாடு போடுறோம், எல்லாருக்கும் ஒரு வரம் கொடுக்குறோம், அவளை மட்டும் ஏன் விடுவானுன்னு அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி சிவபெருமான் அந்த பெண்ணுக்கும் முக்தி கொடுக்குறார். புரியுதுங்களா? இந்த மாதிரி பாவ புண்ணியம் பார்க்கறதுக்கு உங்களுடைய அறிவுபூர்வமாக சந்தர்ப்ப சூழ்நிலையை மையப்படுத்தி பாருங்க. இந்த சூழ்நிலையில இது பாவமான்னு பாருங்க, அந்த சூழ்நிலைக்கு அது பாவமா புண்ணியமான்னு பார்க்கணும். அப்படி பார்த்து அறிவுபூர்வமாக செயல்படணும். யாரையும் பாவம் பண்ணவங்க புண்ணியம் பண்ணவங்கன்னு சொல்ல வேண்டாம். அது அவங்களுடைய கணக்குப்படி, இறைவனுடைய கணக்குப்படி அவங்களுக்குள்ளேயே இருக்கட்டும். புரியுதுங்களா?
இனிமேல் மாற்றுத்திறனாளிகளை யாரும் பாவம் பண்ணதுனால தான் இந்த பிறவி எடுத்தேன்னு யாரும் நினச்சிக்கிற கூட கூடாது. அவங்க முன்னாடி சொல்ல மாட்டீங்க, நீங்கள் நினைக்க கூட வேண்டாம். இதுதான் உண்மை. ஏன்னா அது வந்து பொய்யெல்லாம் கிடையாது, உண்மை இதுதான். மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் நிறைய திறமையோட ஒழுக்கத்தோட அறிவுபூர்வமாக அவங்க செயல்பட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. அவங்கள பார்த்து நாம் நம்பிக்கை அடையணும், அவங்களே இப்படி வாழ்கிறாங்களே நம்ம வாழ்றதுக்குன்னா அப்படின்னு நம்மளுக்கு எடுத்துக்காட்டாக கூட அவங்க இருக்கிறாங்க. அதனால் அவங்கள வணங்கி, நீங்கள் யாரும் பாவிகள் கிடையாது, மாற்றுத்திறனாளிகள் யாரும் பாவிகள் கிடையாது, எல்லாரும் நல்ல புண்ணியம் பண்ணவங்க, உங்களுக்கு கடவுளால் எல்லா ஆசிகளும் கிடைக்கட்டும்னு வணங்கிட்டு இந்த உரையை நான் முடிச்சுக்கிறேன். பாவ புண்ணியங்கிறது இருக்குது, ஆனால் அறிவுக்கு மட்டும்தான் அந்த பாடம். இது பாவம்னு சொன்னால் அந்த விஷயத்தை பண்ணாமல் இருங்க, புண்ணியம் சொல்கிற விஷயத்த பண்ணுங்க. இவ்வளோதான் பாவ புண்ணியத்திலேருந்து நாம் எடுத்துக்க வேண்டியது. மற்றபடி இது பண்ணால் பாவமா, இதை பண்ணுறவங்கள பூரா தூக்கு அப்படி எடுத்துக்கிற கூடாது. இது பாவம்னா அதை செய்யக்கூடாது, அவ்வளோதான். புரியுதுங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அகத்தியர் திருவடி போற்றி.